ஹிக்கடுவ வந்து தங்கினது இந்த வீட்டுல தான். ஒரு இரவுக்கு ஒரு அறைக்கு ஐயாயிரம் ரூபாய் தான். அந்த சுற்றுச்சூழல், அந்த பச்சை பசேலண்டு சும்மா அந்த மாதிரியான ஒரு இடம். ரூமுக்கு வந்து செக் இன் பண்ணிட்டு அவசர அவசரமா குளிச்சுட்டு நான் ஓடி போனது வந்து காலி கோட்டைக்கு, அதாவது காலி ஃபோர்ட். அவ்வளவு அவசரமா நான் ஓடி போனதுக்கு காரணம் அந்த சூரியன் மறைகிற காட்சியை அந்த கோல் ஃபோர்ட்ல இருந்து பாக்குறதுக்காக. ஹிக்கடுவையில இருந்து காலி முகத்திடல் வந்து ஒரு இருபது கிலோமீட்டர் தூரம் தான். பஸ்ஸும் இருக்கு, ட்ரெயினும் இருக்கு, ஆட்டோவிலும் கூட போகலாம். அவ்வளவு அவசரமா ஓடி வந்தும் அந்த சூரியன் மறைகிற காட்சியை காண முடியாமல் போச்சுது. காரணம் வந்து வார வழியில அவ்வளவு டிராபிக் அந்த நேரம். பதினாறாம் நூற்றாண்டு போர்த்துகீசரால கட்ட துவங்கப்பட்டு அதுக்கு பிறகு டச்சுக்காரரால கட்டி முடிக்கப்பட்ட இந்த காலி கோட்டை இப்பவும் அதே பிரமாண்டத்தோட அதே அழகோட இருக்குது. இப்ப நீங்க பாக்குறது இந்த காலி கோட்டைன்ற உள்பக்கம். உள்ளுக்கு வந்து நிறைய ஹோட்டல்ஸ், ரெஸ்டாரண்ட்ஸ், காஃபி ஷாப், கடைகள், ஒரு நீதிமன்றம், பள்ளிக்கூடம், ஒரு தேவாலயம் என்று சொல்லி ஒரு நகரத்துக்கு என்னென்ன தேவையோ அவ்வளவும் இந்த காலி கோட்டை உள்பகுதியில இருக்குது. தெற்கு பக்கம் போனீங்கன்னு சொல்லி சொன்னா ஒரு நாள் தங்கி நின்று உள்ளுக்கு பாக்குறதுக்கு வேர்த்தான ஒரு இடம் வந்து இந்த கோல் ஃபோர்ட்.